வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா ப்ளீஸ் அண்ணா, விதைப்பை சூடு குறைய டிப்ஸ் சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது விதைப்பை சூடு, ஆண்களுக்கு வந்து விதைப்பை அவங்களுடைய படைப்பு திறனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்றதுல நாம் கவனமாக இருக்கணும். இயற்கையோட படைப்பில் நம்மளுடைய விதைப்பை வந்து இரண்டு கால்களுக்கு நடுவில் கீழே தொங்க விட்டுருக்கு அப்படின்னா அதோட ரீசன் என்ன அப்படின்னா, விதைப்பையில் அதீதமான உஷ்ணத்தாக்கு உண்டானா ஆண் மலட்டுத்தன்மை அதிகமாகும். ஸோ அதனால் வந்து இயற்கையாகவே படைக்கப்படுற பொழுது ஆண்களுடைய விதையை வந்து கீழே அப்படி இறக்கி காத்தோட்டமாக காத்தாடுறா மாதிரி, சில நேரத்தில் ஊஞ்சலாடுறா மாதிரி இயற்கை நமக்கு படைச்சிருக்கு. அதுதான் வந்து நல்லதும் கூட. சில சிறுவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் வந்து இந்த விதை வந்து கீழே இறங்காது. கீழே இறங்காததுக்கு இன்றைக்கி அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணி கீழே இறக்கி விடக்கூடிய மெத்தடாலஜியெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படின்னா விதைனா அது கீழே தான் இருக்கணும். நம்ம உடம்புல அதீதமான உஷ்ணம் இருக்கிறப்ப விதை வந்து அப்படியே ஒரு எலாஸ்டிக் ரப்பரில் கட்டி தொங்க விட்டால் மாதிரி கீழே தொங்கணும். உடம்புல அதீத உஷ்ணம் இருக்கிறப்ப அது உடம்போடு ஒட்டிக்கிட்டு விதை இருக்கக்கூடாது, அது நல்லது கிடையாது. சரியா? அப்போ வந்து உஷ்ணமாக இருக்கிறப்ப விதை தொங்குறதும் குளிராக இருக்கிறப்ப வந்து விதை வந்து மேலே போகிறதும் வாடிக்கையானது. இதை கோவிந்தனுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறது அப்படின்னா, ஊட்டியில் இருக்கிறவனோட விதை மேலே ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம குளத்தூர் மேட்டுப்பாளையத்தில் இருக்கார், அவர் மேட்டுப்பாளையத்தில் அவருக்கு விதை கீழே இறங்கிட்டு இருக்கும். வேணா அவங்க ஃபோன் பண்ணி கேட்கலாம், டேய் கோவிந்தா உனக்கு ஊட்டியில் எப்படி இருக்குன்னா எனக்கு ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாப்புல. அவர் உனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் மேட்டுப்பாளையத்தில் தொங்குதுன்னு சொல்லுவாப்புல. ஏன்னா வந்து ஊட்டியில் குளிர், மேட்டுப்பாளையம் சூடு. அப்போ குளிரில் ஒட்டுறதும் அதே மாதிரி சூடில் வந்து தொங்குறதும் இயல்பானது. அதிகமாக விதை சூடு இருக்கிறப்ப என்னாகும் அப்படின்னா, சில நேரங்களில் வந்து விதையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்னில், அந்த சாக் சொல்கிறோம் இல்லையா, விதையை தாங்கி இருக்கக்கூடிய அந்த இதில் ஸ்கின்னில் வந்து அரிப்பு, நமைச்சல், எரிச்சல் வரும். ஸோ ஒரு சில நேரத்தில் வண்டியில் வாகனத்தில் போகிறப்ப விதை ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு இவனும் எடுக்க, அதுவும் ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு அதுவும் எடுக்க, கடைசியில் அங்கே சில நேரத்தில் புண்ணாயிரம் செவந்துடும். ஈவினிங்கில் வந்து அப்படியே கழுவுறப்ப அப்படியே செவந்துடும். ஒரு சிலருக்கு அப்படியே ரத்த கோடு மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்து அதீத உஷ்ணத்தோட வெளிப்பாடு. அப்போ அந்த விதையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? விதை தான் வந்து முளைப்பு திறனுக்கானது, விதை தான் வந்து படைப்பு திறனுக்கானது. அப்போ அந்த விதையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு பார்க்குறப்ப விதை சூடை குறைக்கிறதுக்கு விதை குளியல் பண்ணலாம். இயற்கை மருத்துவ முறைப்படி வந்து நல்ல ஒரு பாத்திரத்தில் வந்து விதையை எடுத்துக்கிட்டு, அதாவது தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணிக்குள்ளே விதையை போட்டுறது. இல்லைன்னா நாம் சொல்லுவோம் இல்லையா, இடுப்பு குளியல்னு சொல்லுவோம். அதுக்குன்னு சில ஒரு பாத் ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குது, வெசல்ஸ் மாதிரிலாம் இருக்குது, பிளாஸ்டிக்லாம் வந்திருக்கு, ஓவல் ஷேப்பில் இருக்கும். அதில் வந்து தண்ணியை நிரப்பிக்கிட்டு அதில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து நகரவாசிகள் உட்காந்துக்கலாம். கிராமவாசிகள் என்ன பண்ணலான்னா வந்து இந்த பம்பு செட்டு இருக்கும், அதெல்லாம் உங்களை காட்ட சொல்கிறேன். பம்பு செட்னா என்னென்னு சொல்லி எங்கே இருக்குது, ஒரு தொட்டியில் தண்ணி நிரப்புவாங்க. அது பம்பு அடிச்சுக்கிட்டே, மோட்டார் பம்பு அடிச்சுக்கிட்டே இருக்கும். கிராமவாசிகள் என்ன பண்ணலான்னா ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், முடிஞ்சால் 2 மணி நேரம் கூட வந்து அதை தொட்டிக்குள்ளேயே உட்காந்துக்கலாம். தொட்டியில் தண்ணியை போகிற தண்ணியில் உட்காந்துக்கலாம். ஆற்று தண்ணி, குளத்து தண்ணியில் கூட வந்து நல்லா வந்து விதை குளியல், குளிக்கிற மாதிரியே வந்து விதை குளியலை வந்து ரெகுலராக பண்ணலாம். அப்போ ஹைட்ரோதெரப்பி, நீர் சிகிச்சை மட்டும்தான் வந்து விதையை ஒழுங்குபடுத்துறதுக்கு சரியான காரணி அப்படின்றத பார்த்துக்கலாம். நீர் சிகிச்சை இந்த மாதிரி தண்ணியில் என்னால் இருக்க முடியலை, எனக்கு வந்து அந்த ஜக்கில் வந்து விதையை போடுறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் சொன்னிங்கன்னா வந்து நீர்த்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் நிறைய எடுக்கலாம். பீர்க்கங்காய் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், சௌ சௌ, முள்ளங்கி, வாழைத்தண்டு, வெந்தயக்கீரை, முளைக்கீரை, தர்பூசணி, இதிலெல்லாம் வந்து நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த நீர்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிட்லாம். விதைச்சூடு அதிகமாக இருந்தாலே நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு வேளை இயற்கை உணவு, ஒரு வேளை கஞ்சி உணவு, ஒரு வேளை நார்மல் உணவு, அந்த மாதிரி வந்துடணும். இயற்கை உணவுன்னு சொல்கிறப்ப அதிகாலையில் நீங்கள் என்ன பண்ணலான்னா 2 ஆப்பிள் சாப்பிட்றது, ஒரு மாதுளம்பழம் சாப்பிட்றது, ஒரு கிரேப் ஜூஸு, ஒரு கொய்யாப்பழம், இதை சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். ஒரு வெந்தயக்கீரை சூப்பு, இது காலை உணவாக வச்சுக்கோங்க. மதிய நேரத்தில் கொஞ்சம் கீரை, காய்கறி, சாப்பாடு மதியம் எடுத்துக்கலாம். இரவு நேரத்தில் வந்து விதைச்சூடு அதிகம் இருக்கிறவங்க ஒரு நாள் உளுந்து கஞ்சி, ஒரு நாள் பார்லி கஞ்சி மாற்றி மாற்றி சாப்பிட்லாம். உளுந்து கஞ்சின்றது வந்து 1 4ல் ஒரு பாகம், அரிசி வந்து 3 பங்கு, 1 பங்கு உளுந்து போட்டு கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. அதை கஞ்சியாக காய்ச்சி ஒரு நாள் சாப்பிட்லாம். அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உளுந்து கஞ்சி ரெடி. ஸோ ஒரு நாள் உளுந்து கஞ்சி, ஒரு நாள் பார்லி கஞ்சி இரவு நேரத்தில் விடாமல் சாப்பிட்லாம். ஸோ அப்போ அந்த விதை சூடு வந்து சரியாகும். இன்னும் சில நேரங்களில் வந்து ஸ்நான பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். வேறு ஒன்றுமே இல்லை, வெறும் கடலை மாவு இல்லைன்னா பச்சை பயிறு, பச்சை பயிரை அரைச்சி வச்சுக்கிட்டு நல்லா உடம்பு முழுக்க தேய்ச்சி குளிங்க. இன்னும் சில நேரத்தில் வந்து தேங்காவை பால் எடுக்கணும். தேங்காய் பால் எடுத்து அதில் பச்சை பயிரை கலந்து குளிக்கிறது. நல்லா விதை பகுதியெல்லாம் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா இந்த தொடை இடுக்கில் இருக்கக்கூடிய அந்த கரும்பத்து, செம்பத்து, வெம்பத்து, வெம்பத்துனா ஒரு சிலருக்கு வெள்ளையாக அழுக்கு மாதிரியே வரும். சில பசங்க நகத்தில் சுரண்டிட்டு வந்து இப்படியெல்லாம் வருது சார்னு காட்டுவான். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு நீங்கள் இளநீரில் கூட பாசிப்பயிர் பொடியை போட்டு நல்லா அரைச்சி தேய்ச்சி குளிக்கலாம். சரியா? ஸோ வந்து எதெல்லாம் உஷ்ணத்தாக்க சரி செய்யுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறது, உச்சந்தலை, அக்குள், தொப்புள், முதுகுக்கு பின்னாடி எண்ணெய் தேய்க்கிறது, ஆணுறுப்பு விதைகளை நல்லா வந்து எண்ணெய் தேய்க்கிறது, இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா விதை சூடை மிக எளிமையாக குறைக்கலாம். நிறைய வாட்டர் இன்டேக் எடுத்துங்க. தண்ணி வந்து நிறையா குடிக்கணும். நீங்கள் அவுட்புட் பண்ணக்கூடிய யூரின் வந்து பியூர் ஒயிட்டாக போகணும். சரியா? சில பசங்கள்லாம் வந்து இந்த ஸ்டஃப்டு ஃபுட் எடுக்கிறது, pizza, burger, cake, puffs, chips, snacks, sandwich, samosa, இந்த மாதிரி ஸ்டஃப்டு ஃபுட்டுலேயே வந்து காலத்தை ஓட்டக்கூடிய 2K கிட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கான். தண்ணியே குடிக்க மாட்டான். தண்ணியே குடிக்கலைன்னா யூரின் போகாது. யூரின் போகலை அப்படின்னா அந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆசனவாய் பகுதியிலேருந்து, விதை பகுதியிலேருந்து, ப்ராஸ்டேட் பகுதியிலேருந்து எல்லாமே ட்ரை ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ட்ரை ஆகிறப்ப என்னாகும் அப்படின்னா உஷ்ணத்தாக்கு உண்டாகும். உஷ்ணத்தாக்கு உண்டாகிறப்ப, அதீதமான உஷ்ணம் உண்டாகிறப்ப டெஸ்டிகலில் உருவாகக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் குறைவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ உஷ்ணம் இல்லாமல் இருக்க அண்ணன் சொன்ன எல்லா வழியும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஊட்டியில் இருந்த ஃபீலை அழகாக அனுபவிக்கலாம். அதுக்கு கோவிந்தனே சாட்சி. நன்றி.
For appointment Dr. Arun Chinnaiya Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.